இளைஞர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்களோட குடும்பத்துல உள்ள பெரியவங்களுக்கு எடுத்து கூறி இவங்க என்னன்னு ஐயா பாரிவேந்தர் வந்து உங்களுக்கு தெரியும், புக்கே அடிச்சிருக்காரு, எத்தனையோ பேருக்கு கொடுத்திருக்காரு. சோ அந்த புக்கை படிச்சு பார்த்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு ஐயா அப்படின்னு கண்டிப்பாக நீங்க படிச்ச இளைஞர்கள் வந்து சொல்லணும்னு எனக்கு சொல்லுவீங்களா? எல்லாரும் படிச்ச இளைஞர்கள் சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லுவீங்களா? கண்டிப்பா சொல்லுங்க. சோ பாரிவேந்தர் ஐயா உங்களுக்கே தெரியும் அவர் என்னெல்லாம் சாதனை பண்ணியிருக்காரு அஞ்சு வருஷம். சோ அவரை வந்து நீங்க வந்து அணுகிறது வந்து ரொம்ப ஈஸி. எப்ப போன் பண்ணாலும் நான் பார்த்திருக்கேன் வீட்டுல இருக்கனால, கண்டிப்பா யாரா இருந்தாலும் போன் எடுத்து பேசிடுவாரு. சோ அவ்வளவு வந்து அணுகுமுறை உங்களுக்கே தெரியும் எல்லாத்துக்கும் நினைக்கிறேன். சோ அவரை ஈஸியாவும் அணுக முடியும். அவர் சொன்ன வார்த்தையை கண்டிப்பா காப்பாத்துவாரு. ஒரு விஷயம் ஏதாவது வீட்டுல ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா அது கண்டிப்பா காப்பாத்துவார். சோ அவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் அவர் காப்பாத்துவாரு. நீங்க வந்து ஆஹ் தாமரை சின்னத்துக்கு பாரிவேந்தர் ஐயாவுக்கு வாட்டு வாக்கு செலுத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறவாதே தாய்மார்களே, வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். தான் சொல்லுகின்ற வாக்கை காப்பாற்றுவார் என்று வாக்குறுதி அளித்த தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். வெற்றி வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள்.